ஜெனோசைட் என ஆங்கிலத்தில் அழைக்கப்படும் இனப்படுகொலை என்ற சொல் எவ்வாறு நடைமுறைக்கு வந்தது? ஜெனோசைட்டில் வரும் முதல் பாதி சொல்லான ஜெனோஸ் என்பது கிரேக்க சொல்லாக காணப்படுகிறது. அது இனம் அல்லது பழங்குடி என்ற பொருளை தருகிறது. சைட் எனப்படுவது இலத்தின் மொழி சொல், கொல்வதற்கு என்கின்ற பொருளை அது தருகிறது. இந்த இரண்டும் சேர்ந்தே ஜெனோசைட் என்ற வார்த்தை உருவாகியது. யூத இனப்படுகொலையின் போது தனது சகோதரன் தவிர குடும்ப உறுப்பினர்கள் அனைவரையும் இழந்த ரஃபேல் இனப்படுகொலை சர்வதேச சட்டத்தின் கீழ் குற்றமாக இனங்காணப்பட வேண்டும் என பிரச்சாரங்களை முன்னெடுத்து வந்தார். இதனை அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இனப்படுகொலை குறித்த ஐநா தீர்மானத்தில் இது உள்வாங்கப்பட்டு பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு ஜனவரியில் நடைமுறைக்கு வந்தது. இனி இதன் அடிப்படையில் இலங்கையில் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இடம்பெற்றது இனவழிப்பா இல்லையா என்ற ஒரு வாதத்திற்கு வருவோம். இலங்கையில் இனவழிப்பு என்ற சொற்களை பயன்படுத்தினால் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று இலங்கையின் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்திருப்பது என்பது பல்வேறு செய்திகளை சொல்லுகின்ற விடயமாகும். அரசின் நகைப்புக்கிடமான கேலிக்கூத்தான மனநிலையை இந்த கூற்று வெளிப்படுத்துகின்றது. வெளிவிவகாரத்துறை அமைச்சர் என்பவர் சர்வதேசத்துக்கு பதில் சொல்லக்கூடியவர். ஆகவே அவர் இவ்வாறான கருத்துக்களை தெரிவித்திருக்க கூடாது. இலங்கையில் தமிழ் இனப்படுகொலை நடக்கவே இல்லை, கனடா அல்ல உலகில் எந்த நாடு இந்த குற்றச்சாட்டை முன்வைத்தாலும் அதற்கு நாம் கடும் எதிர்ப்பை வெளியிடுவோம் என சமத்துவம் சம உரிமை என பேசும் அனுரகுமார அரசாங்கம் சபதம் செய்திருக்கிறது. தமிழ் இனப்படுகொலை நடந்ததா என்கின்ற கேள்வியை இந்த அரசாங்கத்தை நோக்கி எழுப்பும் போது இராணுவம் பொதுமக்களை எப்பொழுதும் கொன்றதில்லை என்கின்ற வழமையான சிங்கள அடிப்படைவாத அரசின் கருத்தையே இந்த அரசாங்கமும் ஆணித்தரமாக முன்வைக்கின்றது. இந்த அரசாங்கம் கூறுவதை போன்று இனப்படுகொலை என்ற சொற்பதம் பாவித்தால் சட்டம் பாயும் என்றே வைத்துக் கொள்வோம். ஆனால் அதற்கு முன்னர் இந்த இனப்படுகொலை என்றால் என்ன என்பது தொடர்பில் அனுரகுமார அரசாங்கத்தில் அங்கம் வகிக்கும் படித்த வல்லுநர்களுக்கு புரிய வைக்க வேண்டிய தேவை ஒன்று தற்போது ஏற்பட்டுள்ளது. இனவழிப்பு என்பது மக்களை கொல்வது மாத்திரமல்ல, அந்த மக்களின் மரபுரிமைகளை அழித்தல், இன விகிதாசாரத்தை மாற்றும் திட்டமிட்ட குடியேற்றங்கள், வரலாற்று திரிபுகள் உள்ளிட்ட அனைத்துமே இன அழிப்புதான். இந்த இடத்தில் விஜித ஹேரத்திடம் சில கேள்விகளை முன்வைக்கலாம். யாழ்ப்பாணம் நாகதீப எனவும் திருகோணமலை பெற்றிக்கோட்டை என்றும் தமிழ் வரலாற்று பாடநூலில் சிங்கள பெயர்களாக ஏன் மாற்றினீர்கள்? சிங்கள இனவாதம் பாடநூலில் இருந்தே ஆரம்பிக்கிறது என்பதனை உங்களால் மறுக்க முடியுமா? வரலாற்று பாடநூலை பௌத்த தேரர்கள்தான் எழுதுகின்றனர்.
தமிழ் வரலாற்று பாடநூலுக்கும் அதுவே மொழிபெயர்க்கப்படுகிறது. இதுவெல்லாம் இனவழிப்பு இல்லையா? ஒரு சமூகத்தின் பாரம்பரிய இனத்தின் அடையாளத்தையே அடியோடு மாற்றி அழித்தொழிக்க பார்ப்பதை என்னவென்று கூறுவது?
இவற்றுக்கும் மேலாக இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலிருந்து நடைபெறுகின்ற கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சையில் தமிழ் ஊர்களுக்கு சிங்கள பெயரில் கேள்விகள் கேட்கப்பட்டு வருகின்றன என்பதற்கு சான்றாக யாழ்ப்பாணம், நகதீவ, திருகோணமலை, பெற்றிக்கோட்டை, யாழ் ஊர்காவல்துறை, சூக்கிரசித்த, யாழ் கந்தரோடை, கந்துருகொட, காங்கேசந்துறை, ஜம்புகோளப்பட்டுண, கதிர்காமம், கஜராஜகம அல்லது கத்தரகம என மாணவர்களின் கல்வியிலேயே இலங்கை அரசாங்கத்தின் இனவாதமும் இனவழிப்பும் ஆரம்பிக்கின்றது. ஐநா கல்வி திட்ட யுனெஸ்கோ விதிகளின் பிரகாரம் பாடநூல்கள் அந்தந்த மொழிகளிலேயே எழுதப்பட வேண்டும். அதுவும் வேறொரு இனத்தின் வரலாற்று பாடநூலில் இன்னொரு சமய வரலாற்றை புகுத்த முடியாது. ஒரு நாட்டில் எத்தனை தேசிய இனங்கள் வாழ்ந்தாலும் ஒவ்வொரு தேசிய இனங்களின் வரலாறுகளும் சமநிலையில் பாடநூலில் வர வேண்டும். ஆனால் இலங்கை தீவில் அப்படியல்ல. யாழ்ப்பாண ராஜ்யம் வரலாற்று பாடநூலில் இருந்து நீக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை கந்தளாய்க்குளம் குளக்கோட்ட மன்னன் கட்டியது, ஆனால் அக்கபோதி மன்னன் கட்டியதாக பாடநூலில் மாற்றப்பட்டுள்ளது. இது ஒரு இனவழிப்பில்லையா, இனவாதம் இல்லையா? சரி, இப்போது இன்னும் ஒரு கேள்வி. யாழ்ப்பாணம் என்ற வரலாற்று பெயரை நகதீவ என்றும் தமிழர்களின் புராதன நகரமான திருகோணமலை என்ற பெயரை பெற்றிக்கோட்டை எனவும் யாரை கேட்டு மாற்றினீர்கள்? இதற்கான சட்ட ரீதியான வர்த்தமானி வெளியிடப்பட்டதா? தமிழர் தானே, தமிழர் பிரதேசம் தானே, எப்படி வேண்டுமென்றாலும் கையாளலாம் என்ற மலினத்தன்மையா?
இப்படியாக ஏராளமான உதாரணங்களை முன்வைக்கலாம். இவை எல்லாவற்றின் மூலமும் புலப்படுவது ஒன்றுதான். இலங்கையில் நடந்தது இனப்படுகொலை என்றும் அதனை மூடி மறைப்பதற்கு இவ்வாறு சட்டம் பாயும் என்று கூறுவது அரசின் ஒப்புதல் வாக்கு மூலமாக அமைகின்ற அதே வேளை இலங்கையில் தமிழர்கள் தமக்கு நடக்கும் ஒடுக்குமுறைகளை கூட பேச முடியாத மிகப்பெரிய அடக்குமுறையில், அதாவது எப்படியான இனவழிப்புக்குள் வாழ்கிறார்கள் என்பதையும் அமைச்சர் விஜித ஹேரத்தின் இந்த நிலைப்பாடு தெளிவுபடுத்தியிருக்கிறது. அத்துடன் ராஜபக்ஷக்களை விஞ்சியவர்களாக இந்த ஜேவிபியினர் செயற்படுகின்றனர் என்பதனை இந்த நிலைப்பாடும் கருத்தும் திட்ட தெளிவாக காட்டுகின்றது. போரில் தமிழ் மக்கள் எவரும் கொல்லப்படவில்லை என்று இலங்கை அரசு கடந்த காலத்தில் கூறி வந்த நிலையில்தான் இலங்கையில் நடந்தது இனப்படுகொலை என்பதனை கனடா இன்று ஏற்றுக்கொண்டிருக்கிறது. மேலும் சில நாடுகளில் உள்ள அரசியல் தலைவர்கள் இலங்கையில் நடந்த இனப்படுகொலை குறித்து பேசவும் கரிசனை கொள்ளவும் தொடங்கியுள்ளனர். இலங்கை அரசின் இனப்படுகொலை குறித்த மறுப்பும் சிங்கள பேரினவாதிகளின் இத்தகைய அணுகுமுறைகளும் உலகில் இன்னும் பல நாடுகளை இனப்படுகொலையை ஏற்றுக்கொள்ளுகிற நிலைக்கு தள்ளச் செய்யும்.
இனப்படுகொலை என்று சொன்னாலே சட்ட நடவடிக்கை என்று சொல்லுகிற sri lanka அரசு முதலில் பன்னாட்டு விசாரணைக்கு இணங்கி இனப்படுகொலை நடக்கவில்லை என்பதை நிரூபிக்க வேண்டும். இனப்படுகொலை நடக்கவில்லை என்றால் ஏன் இலங்கை அரசு விசாரணைக்கு அஞ்சுகிறது? இலங்கையில் நடந்தது இனப்படுகொலை என்பதை வடக்கு கிழக்கு மக்கள் ஒரே குரலில் சொல்லி வருகிறார்கள். இந்த குரல் இன்று வடக்கு கிழக்கை தாண்டி தமிழ்நாட்டிலும் உலக நாடுகளிலும் விவாதிக்கப்படுகிறது. ஆதரவு குரல்கள் எழுகின்றன. அநீதியான வகையில், போர் அறமற்ற வகையில் ஈழத்தமிழ் மக்கள் மீது நடந்த இனவழிப்புக்கு நீதி வேண்டும் என்ற ஈழத்தமிழினத்தின் பெருந்தாகம் நிச்சயம் அதிர்வை ஏற்படுத்தும். வடக்கில் மே பதினெட்டு அன்று முள்ளிவாய்க்காலில் திரண்டிருந்த மக்கள் கண்ணீர் மல்க அஞ்சலி செலுத்தினார்கள். மக்களின் கண்ணீரில் முள்ளிவாய்க்கால் திடல் நனைந்தது. இனப்படுகொலை நடக்கவில்லை என்று இந்த அரசு சொல்கிறது. உலகமே உனக்கு கண் இல்லையா? இங்கு எங்கள் மக்கள் கொத்து கொத்தாக கொல்லப்பட்டது இனப்படுகொலை இல்லையா என ஈழத்தாயொருவர் முள்ளிவாய்க்காலில் மண்டியிட்டு கத்தி ஓலமிட்டிருந்தார். இதற்கான பதில்தான் என்ன?
இவ்வாறான நிலையில் தற்போதைய என்பிபியின் முகத்திரையின் பின்னால் சென்று பார்ப்போமானால் சிங்கள ஆயுத போராட்ட தரப்பாக இருந்த ஜேவிபியை அன்றைய காலத்தில் தோற்கடித்த நாளை sri lanka அரசு ஏன் வெற்றி தினமாக கொண்டாடவில்லை என கேள்வி எழுப்புவது மிகுந்த நியாயம் மிக்கது. ஏனெனில் முள்ளிவாய்க்கால் இனவழிப்பு போரின் இறுதியில் உண்மையில் இன்றுதான் நாட்டிற்கு சுதந்திரம் கிடைத்தது என்று இலங்கையின் அப்போதைய ஆட்சியாளர்கள் கூறினார்கள். அத்துடன் தமிழர்களுக்கு எதிரான போர் வெற்றி நினைவு நாள் வருடம்தோறும் அனுஷ்டிக்கப்படுகிறது. சிங்கள ஆயுத போராட்ட தரப்பான ஜேவிபியை தோற்கடித்தமைக்காக இது போன்ற வெற்றி தினத்தை அரசு கொண்டாடுவதில்லை. ஆனால் தமிழர்களை தோற்கடித்த தினத்தை மாத்திரம் sri lanka அரசு வெற்றி தினமாகவும் சுதந்திர தினமாகவும் கொண்டாடுகிறது.
ஒரு போர் இலங்கையின் வடக்கு கிழக்கில் இனவழிப்பின் துயரமாக நினைவு கொள்ளப்படுகின்ற நிலையில் தென்னிலங்கையில் போர் வெற்றி தினமாக கொண்டாடப்படுகிற வரையில் இந்த நாடு இரண்டு பட்டே இருக்கும். குடும்பம் குடும்பமாக போரில் கொல்லப்பட்டவர்களையும் குழந்தைகளை இழந்த தாய்மார்களையும் தாய் தந்தையர்களை இழந்த பிள்ளைகள் என அனைவரும் மே மாதம் பதினெட்டு முள்ளிவாய்க்காலில் திரண்டு அஞ்சலி செலுத்தினார்கள். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலில் சில சிங்கள இளைஞர்களும் கலந்து கொண்டார்கள். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலுக்கு வந்து சென்ற சிங்கள இளைஞர் ஒருவர் முள்ளிவாய்க்காலை ஒரு புண்ணிய பூமி என்றும் தெற்கில் உள்ளோர் வடக்கிற்கு செல்வதற்கே மே பதினெட்டாம் தேதியே சிறந்த நாள் என்றும் பதிவிட்டமை ஈழத்தமிழர்களை நெகிழச் செய்துள்ளது. மறுபுறத்தில் இலங்கை அரசு பாரிய அளவில் போர் வெற்றி நினைவு தினத்தை கொண்டாடியுள்ளது.
எனவே முந்தைய ஆட்சியாளர்களை காட்டிலும் நாம் மாறுபட்டவர்கள் என கூறும் தற்போதைய ஆட்சியாளர்களின் செயற்பாடுகள் தொடர்பில் நாம் யோசிக்க வேண்டியுள்ளது. இனப்படுகொலை தொடர்பில் வழக்குகள் நடத்தப்பட வேண்டும். பாதிக்கப்பட்டவர்களினால் வழக்குகள் சுயாதீனமாக தாக்கல் செய்யப்பட வேண்டும். இலங்கையில் இனப்படுகொலை இடம்பெற்றுள்ளதாக கூறுபவர்களுக்கு எதிராக கடும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று குறிப்பிட்ட கருத்தை வெளிவிவகாரத்துறை அமைச்சர் உடனடியாக மீளப்பெற வேண்டும். இதுவே தமிழ் இனத்திற்கான நீதியும் கூட.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.